Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். நான் Baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வரக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்கு என்ன சொல்ல போறோம்னா பரிகாரங்கள். ஸோ பரிகாரங்கள் வந்து நம்ம பல விதத்துல பண்ணுவோம். ஸோ இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்கள் வந்து நம்ம டாரட் கார்ட்ஸை வச்சு பண்ணக்கூடிய பரிகாரங்கள். இப்ப டாரட் ரீடிங்கவே வந்து உங்களுக்கு பாக்குறப்போ கமெண்ட் செக்ஷன்லயே நான் நிறைய பார்த்திருக்கேன். எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மாதிரி வந்து நடக்க இருக்கு அப்படின்றது எல்லாம் ஃபுல்லா ரொம்ப வெல் கனெக்டடா ஆகுதுல்ல. அதுக்கு என்ன காரணம்னா சில சிம்பிள்ஸ் இருக்கு. இதுல டாரட்குள்ள சில சிம்பிள்ஸ் இருக்கு. அந்த சிம்பிள்ஸ் வந்து நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அந்த சிம்பிள்ஸ் பல விதத்துல நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப வந்து ஆஹ் பழங்காலத்திலிருந்து நமக்கு வந்து படிப்படியா வந்தது எல்லாமே வந்து இந்த சிம்பிள்ஸ் தான். நம்மளோட வேண்டுதல் முறைகளை சொல்றது, நம்மள வந்து ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுக்கு வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன்ஸ் பண்றோம், நினைச்ச காரியம் நிறைவேறதுக்கு வந்து பண்றோம் அப்படின்னா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்றோம்ல, இது எல்லாமே டாரட்குள்ள இருக்கு. அதே மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப முருகன் கடவுள்னு எடுத்தா அவரோட சிம்பிளே என்ன? வேல். சோ இப்ப நீ நம்ம எங்கேயாவது நம்ம வெளியே போறோம், வேலோட படம் மட்டும் இருக்கும். அதை பாக்குறப்பே நமக்கு வந்து என்ன ஞாபகத்துக்கு வரும்? முருகர் வந்து ஞாபகத்துக்கு வருவாரு. சோ அப்பவே நம்மளோட மனசுல வந்து முருகரை நினைச்சு ஒரு வேண்டுதல் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் டேரட்குள்ள நம்ம நினைச்ச காரியத்தை வந்து சக்சஸ் பண்ணிக்க முடியும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு டிலே ஆகுதா, இந்த பர்டிகுலர் நான் சொல்லக்கூடிய கார்டை வச்சு நீங்க சொல்லக்கூடிய முறைகள் வச்சு சில பரிகாரம், ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், நீங்க வீட்டிலேயே பண்ற பரிகாரம் தான். ஸோ அந்த பரிகாரம் பண்றப்ப சீக்கிரமா கல்யாணம் ஆகிறது, இல்ல வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல வந்து சண்டை ரொம்ப இருக்கு, இல்ல பிரிஞ்சு இருக்காங்க, டிவோர்ஸ் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா, ஆனா வேண்டாம் திருப்பி நாங்க சேரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இதுல பர்டிகுலர் கார்ட்ஸ் இருக்கு. அந்த கார்ட்ஸை வச்சு சில பொருட்கள் வச்சு நீங்க பண்ணக்கூடிய பரிகாரங்கள் என்னன்னு சொல்றப்போ அதுவும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டா நமக்கு வேலை செய்யும். இந்த மாதிரி வரக்கூடிய வீடியோஸ்ல ஒவ்வொரு பரிகாரங்களுக்கும் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பரிகாரங்கள் டாரட் கார்டு மூலியமா வந்து நான் எடுத்து சொல்றேன். நிறைய விஷயங்கள் இப்ப நம்மளோட லைஃப்ல டே டு டே லைஃப்ல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இதுக்குள்ள வந்து நம்மளால ரெமெடிஸ் எடுக்க முடியும். டாரட் வந்து வெறும் சும்மா வந்து ஒரு கைடன்ஸ் மட்டும் கொடுக்கறது இல்ல, பரிகாரங்களையும் சேர்த்து கொடுக்கும்.
டீப்பர் ஆன்சர்ஸை கொடுக்கும். நம்ம எந்த இடத்துல வந்து தப்பு பண்றோம், எந்த இடத்துல வந்து நம்மளை மாத்திக்கணும், ஸோ நம்ம எந்த பாதையில போகணும்னு எல்லாம் பர்ஃபெக்டா சூஸ் பண்ணி கொடுக்கறது டாரட். இது வந்து கார்டு தான் வந்து இது என்ன ஒரு கார்டுல என்ன இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இந்த ஒவ்வொரு கார்டுலையும் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கு. ஆயிரம் சும்மா அந்த கார்டை பார்த்தோன்னே ஒரு பத்து அர்த்தம் என்ன நம்ம வந்து இப்படி சொல்லலாம். ஆனா இதுக்குள்ள வந்து ரீட் பண்றப்ப ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள் இருக்கும். அதெல்லாம் பர்ஃபெக்டா நம்ம ஃபாலோ பண்ணா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் கிடைக்கும். ஏன்னா tarot reading வந்து எப்பவுமே நம்மளை கைவிடாது. ஸோ இதுக்குண்டான பரிகாரங்கள் வந்து நம்ம பார்ப்போம். இந்த கார்ட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சிம்பிள்ஸ்னா என்னன்றத சொல்றேன். இப்ப இன்ஃபினிட்டி சிம்பிள் இருக்குல்ல, அது நிறைய பேர் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சிம்பிளா இருக்கும். இன்ஃபினிட்டினா என்ன, நமக்கு நமக்கு எப்பவுமே வந்து இருந்துட்டே இருக்கும், நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும், அதுக்கு வந்து ஒரு ஸ்டாப்பேஜே கிடையாது. அது எப்பவுமே அந்த ஃப்ளோல பர்ஃபெக்டா நல்ல விஷயம் நடந்துகிட்டே இருக்கணும்ன்றது இன்ஃபினிட்டி. ஸோ அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் இது வந்து magician card. So infinity symbol வந்து இதுல இருக்கு. அதே மாதிரி பஞ்சபூதங்களோட எனர்ஜி, நம்மளோட நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம், பஞ்சபூதங்களோட எனர்ஜியால ஆனதுதான் நம்மளோட உடம்பும் நம்மளை சுத்தி நடக்கிற விஷயங்களும். ஸோ அது வந்து பேலன்ஸ்டா இருக்கிறதுக்கு இந்த இந்த கார்டில் வந்து எல்லா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் இந்த கார்டுக்குள்ள இருக்கு. ஸோ நம்மளோட லைஃப்ல அச்சீவ் பண்றதுக்கு உண்டான சிம்பிள் இந்த கார்டுல இருக்கு. இந்த மாதிரி இந்த பர்டிகுலர் கார்டை பத்தி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய கார்ட்ஸ் இருக்கு. அந்த எந்த தேவைக்கு நம்ம எந்த பரிகாரங்களுக்கு எந்த கார்டை யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத ரொம்ப சிம்பிளான வழிமுறைகள்ல உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் சொல்றேன். ஸோ இதை பாருங்க, பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையா பண்ணுங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். அப்புறம் சக்சஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு நடந்துச்சு மேம், இது பண்ணுனேன், தேங்க்யூன்னு நீங்க எனக்கு கால் பண்ணுவீங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடிய கார்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென் ஆஃப் கப்ஸும் ஃபோர் ஆஃப் வான்ஸும். இது வந்து மாடர்ன் டாரட்டோட கார்ட்ஸு, இது வந்து நம்மளோட கிளாசிக் பேட்டர்னோட கார்ட்ஸு. இந்த கார்டு நேம் என்னன்றதை மெயினாக நோட் பண்ணுங்க. டென் ஆஃப் கப்ஸும் ஃபோர் ஆஃப் வான்ஸும். ஸோ இந்த கார்டு வந்து எதுக்காக நமக்கு அப்படின்னா நம்மளோட வீட்டில் நல்ல சந்தோஷமா இருக்கிறதுக்கு, வீட்டுக்குள்ள இருக்கிற ஒவ்வொருத்தர் கூடயும் வந்து நல்ல ஒரு பாண்டிங் இருக்கிறதுக்கு. இப்போ குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா வந்து சில இடத்துல வந்து கம்ப்ளைண்ட்ஸ் நிறையா இருக்கும். என்ன சொன்ன பேச்சே கேட்க மாட்டேன்றாங்க, எதுவும் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க, சண்டை கட்டிகிட்டே இருக்காங்க, கோவப்பட்டுட்டே இருக்காங்க அப்படின்னு அந்த வீட்டுக்குள்ள யாரா இருந்தாலும் உங்களோட பசங்களோ பொண்ணோ இல்லை வந்து ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ இந்த மாதிரி அந்த இடத்துல பாண்டிங் இல்லாத டைம்ல அந்த வீட்டில் வந்து நல்லா பீஸ்ஃபுல்லா இருக்கணும். அவங்க வந்து சில இடத்துல எல்லாம் பார்த்தா வெளியே போனா ஜாலியா ரொம்ப ஹாப்பியா எல்லாத்துக்கிட்டையும் பேசிட்டு வருவாங்க. ஆனா வீட்டுக்குள்ள வந்தா வந்து ரொம்ப முறைக்கிறது, திட்டுறது, அந்த மாதிரி ஒரு எனர்ஜிக்குள்ள வந்துருவாங்க. அப்ப அந்த வீட்டோட வைப்ரேஷனை நம்ம சேஞ்ச் பண்றோம். அங்க உள்ள வந்தாலே அவங்களுக்கு மனசு வந்து பீஸ்ஃபுல்லா இருக்கிறது, பேசணும்னு நினைக்கிறது, ஒரு ஒரு ஓப்பன் அப் ஆகணும்னு நினைக்கிறது, ஷேர் பண்றது, இதெல்லாம் இந்த பாண்டிங் எல்லாம் உருவாகும் இந்த இடத்துக்குள்ள. ஸோ இதுக்கு இந்த கார்ட்ஸை வச்சு நம்ம பரிகாரம் பண்ண போறோம். இந்த டாரட் கார்ட்ஸை வச்சு. இந்த டாரட் கார்ட்ஸை பார்த்தீங்கன்னாலே தெரியும், இது வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லா அந்த வீட்டுக்குள்ள எல்லாருக்கூடையும் இருக்கவங்க கூட ஒரு நல்ல பாண்டிங்கா சந்தோஷமா இருக்கிறது, ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலியை குறிக்கிறது தான் இந்த கார்ட்ஸே. ஸோ அதே மாதிரி உங்க வீட்டுல வந்து ரொம்ப நாளா நல்ல விஷயம் வந்து நடக்கவே இல்லை, நல்ல செலிப்ரேஷன் வந்து வீட்டுல பண்ணவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமும் இந்த பரிகாரம் பண்றப்போ அந்த வீட்டுல வந்து ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஒரு ஹாப்பியான மொமெண்ட்ஸ், ஒரு செலிப்ரேஷன்ஸ், இதெல்லாம் அந்த வீட்டுல வந்து பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இதுக்கு என்ன பரிகாரம் எப்படி பண்ணணும் அப்படின்னா, இப்போ உங்களோட வீட்டுல வந்து குழந்தைங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட குழந்தைங்களை வச்சே இந்த பரிகாரத்தை பண்ணுங்க, இன்னொரு இன்னும் சூப்பரா இருக்கும். இல்லை நீங்களும் வந்து யார் பாக்குறீங்களோ அவங்களும் வந்து பண்ணலாம். ஸோ இந்த இதுக்கு என்ன பண்ணா, ஒரு பேப்பர்ல வந்து ஒரு சார்ட் பேப்பர் மாதிரி கொஞ்சம் மொத்தமா எடுத்துக்கோங்க. அதுல வந்து அழகா ஒரு வீடு வந்து டிரா பண்ணுங்க. ஒரு வீடு, அந்த வீட்டுல வந்து பக்கத்துல செடியெல்லாம் இருக்க மாதிரி. இப்ப நார்மலா குழந்தைங்க எல்லாம் வந்து டிராயிங் காம்படிஷன்ல எல்லாம் வந்து வீடு டிரா பண்ணுவாங்கல்ல, எப்படி பண்ணுவாங்க? அந்த பேப்பர் கலர்ஃபுல்லா இருக்கும்ல, அதே மாதிரி மேல வந்து எல்லா கலர்ஸ்லயும் வந்து ரெயின்போ இருக்க மாதிரி, செடி இருக்க மாதிரி, சன் இருக்க மாதிரி, பேர்ட்ஸ் பறக்கிற மாதிரி, இந்த அழகான ஒரு வீடு, ஒரு அழகான டிராயிங்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அழகா ஒரு டிராயிங் ரொம்ப கிரியேட்டிவா ஹாப்பி மைண்டோட சந்தோஷமா ட்ரா பண்ணுங்க. பண்ணிட்டு அந்த வீட்டோட மேல வந்து ஒரு ரவுண்டு போட்டு அதுல வந்து பீஸ்ன்னு எழுதுங்க. பீஸ் பீஸ்ன்னு எழுதுங்க. அந்த இடத்துல பீஸ்ன்றதே வந்து அந்த இடத்துல நல்லா அமைதியா சந்தோஷமா ஒரு மனசு ம மைண்ட்ஃபுல்னஸோட அந்த இடத்துல இருக்கிறோன்றது தான். ஸோ அந்த அழகான டிராயிங் பண்ணிட்டு அந்த டிராயிங் ஷீட்டோட இந்த ரெண்டு கார்டு, டென் ஆஃப் கப்ஸும் ஃபோர் ஆஃப் வேன்ஸும் அதில் வச்சு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, கண்டினியூஸாக ஒரு லெவன் டேஸ்க்கு மட்டும் நீங்கள் இந்த டெய்லியும் இந்த கார்டோட வச்சு, அந்த பேப்பர் இருக்குது, ஷீட் நீங்கள் பண்ண டிராயிங் இருக்குன்னா அதுக்கு மேலே இந்த கார்ட்ஸை வச்சு நீங்கள் அந்த இடத்துல உட்காந்து இந்த அது அப்படியே நீங்கள் என்னெல்லாம் ட்ரா பண்ணியிருக்கீங்க, இந்த கார்டில் என்ன பிக்சர் இருக்கு, இதை மட்டுமே மைண்டு கொண்டுட்டு வாங்க. நீங்க வேற ஒண்ணுமே பண்ண வேணாம். இப்படி இருக்கணும்லாம் ரொம்ப டிஃபிகல்ட்டி கிடையாது. அந்த பிக்சரை இமேஜினேஷன் பண்றீங்க, இந்த கார்டில் இருக்க பிக்சரை நீங்க பாக்குற பிக்சரை வந்து அந்த ஜாலியா அவங்க எப்படி இருக்காங்க, ஹாப்பியா இருக்காங்க, நல்லா விளையாடுறாங்க, அங்க கலர்ஃபுல்லா ரெயின்போஸ் இருக்கு, எல்லாமே ஆர்கனைஸ்டா இருக்கு அப்படின்ட்டு இந்த கார்டில் இருக்க இமேஜ் இமேஜின் பிக்சரை வந்து அப்படியே மைண்டுக்குள்ள வந்து ஒரு இமேஜினரியா ஓட விடுங்க. கையில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு திருப்பி அதே இடத்துல வச்சிருங்க. ஒரு லெவன் டேஸ் கண்டினியூஸா இந்த பேட்டர்ன் பண்ணிட்டு அந்த இடத்துல வச்சிருங்க. அதுக்கப்புறம் இந்த கார்டு கூடயே பத்திரமா ஒரு பக்கம் வச்சிருங்க. இல்ல இந்த கார்டு உங்களோட வீட்டுல வந்து ஒரு பக்கம் ஒட்டி வச்சிருங்க. நீங்க வரைஞ்ச டிராயிங்கை அழகா எப்பவுமே கண்ணில் படுற மாதிரி அதையும் வந்து ஒரு பக்கம் ஒட்டி வச்சிருங்க.
அந்த இடத்தோட வைப்ரேஷனே சேஞ்ச் ஆகும். அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு ஹாப்பினஸ், ஒவ்வொருத்தரும் நல்லா பேசுறது. உங்களோட வீட்டுக்குள்ள இப்ப யாராவது உங்களோட தெரிஞ்சவங்க உங்களோட வீட்டுக்குள்ள வர்றாங்கன்னா உங்களோட வீட்டுக்குள்ள வந்துட்டு போறது அவங்களுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கும். அவங்களோட வீட்டுக்கு வர்றது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், சந்தோஷமா இருந்துட்டு போவாங்க. அந்த இடத்துல மன நிம்மதியோட அந்த இடத்துல வந்து இருந்துட்டு போவாங்க. அதெல்லாம் வந்து நீங்க உங்களால பார்க்க முடியும். இது வந்து ஆஹ் எப்போல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, நீங்க ஒன்ஸ் பண்ணீங்கனாலே அந்த வைப்ரேஷனே ரொம்ப நாளைக்கு இருக்கும். நீங்க எப்பெல்லாம் வந்து ரொம்ப இந்த இடத்துல வந்து டவுனா ஃபீல் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த வீட்டுல திருப்பி ஒரு தடவை புதுசா பண்ணுங்க. இதே மாதிரி ட்ரா பண்ணி திருப்பி அகைன் அந்த இடத்துல வந்து ஒரு புதுசா பண்ணுங்க. ஸோ இது அருமையான மாற்றங்கள். இந்த கார்டோட டாரட் கார்டோட ஒவ்வொரு கார்டும் வந்து பல ஆயிரக்கணக்கான அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது. ஸோ அருமையான மாற்றம் அந்த இடத்துல ஏற்படுத்தி கொடுக்கும். Thank you.